2026 சட்டமன்ற தொகுதியில் தவெக கட்சி தனித்து போட்டியிடுவதற்கான முயற்சி தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. பல கூட்டணிகளை அமைக்க விஜய் முயற்சி செய்தும் எந்த கூட்டணியும் தவெக கட்சி கூட சேர்வதற்கான முயற்சி ஒட்டுமொத்தமும் இல்லை என்றுதான் தெரிகிறது. இந்த 2026ஆம் ஆண்டு தவெக தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெறுமா? அதை நம்ம இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை
அனைவருக்கும் வணக்கம். தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கிறோம், எப்படி இருக்கு, அந்த கட்சி எப்படி வழங்குது? கிட்டத்தட்ட 2024ஆம் ஆண்டு தொடங்கி 2 வருஷங்களை இன்னும் நிறைவு பெறல. ஆனா இந்த கட்சி புதிய கட்சியை ஆரம்பிச்சு ஒரு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தொகுதியில் அதிக வாக்குகளை வெற்றி பெற்று தவெக கட்சி வெற்றி பெறுவான மக்களுக்கு அதிகமான நம்பிக்கை இருக்கிறதா? முக்கியமாக விஜய் ரசிகர்களுக்கு மட்டுமே அந்த நம்பிக்கை அதிகமாக இருக்கும். மற்றுள்ள மக்கள்கள் எப்படி அதை சிந்திக்கிறான்னு தெரியல. ஆனா இந்த தவெக கட்சி கூட ஏன் இத்தனை கூட்டணிகள் சேராமல் இருக்கிறதுக்கும் காரணம் புரியல. ஏன்னா கட்சி கூட கூட்டணி சேருங்க கூட்டணி சேருங்கன்னு சொல்லி, ஆனா முக்கியமான கட்சி கூட விஜயால கூட்டணி சேர முடியாது. அப்பேற்பட்ட சூழலில் தான் தள்ளப்பட்டு இருக்கிறது. இந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் ஒன்றுல எங்க கூட இல்லைன்னா அவங்க கூட அப்படின்னு ரெண்டு விதமான சில பேச்சுவார்த்தையில நிச்சயம் அவரு சேரமாட்டான்னு சொல்லிட்டார். அது ரெண்டும் பெரிய கட்சி, அதாவது தேசிய கட்சியும் திராவிட கட்சி. இந்த ரெண்டு கட்சி கூட தவெக கட்சி வந்து சேராது என்பது நிச்சயமாக தெரிய வந்திருக்கிறது. ஆனா மற்றுள்ள கட்சிகளை எல்லாம் கூட்டணி யாரையாவது ஒரு ஆளை நமக்கு சேர்க்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு முயற்சி எல்லாமே தவெக கட்சிக்கு தோல்வியில் முடிந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி கூட ஒரு ரொம்ப ஒரு இணைப்பு இருந்தது, ரொம்ப ஒரு கூட்டணிக்கான முயற்சிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறான்னு நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய பேர் சொல்லிக் கொண்டும் இருக்கிறாங்க. ஆனா அந்த கூட்டணி நடக்குமா நடக்காதா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட தவெக கட்சி 2026ஆம் ஆண்டு தனிச்சு போட்டியிடுவதற்கான அத்தனை முயற்சிகளும் இருக்கிறதுன்னு தான் சொல்ல முடியும். தனிச்சு போட்டியிட்டா எப்படி வெற்றி பெறுவார்? உலக அளவில் ரசிகர்களை கொண்டாடி வச்சிருக்கிற கமலஹாசனுக்கு மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை தனித்து போட்டியிட்டு அவர் டெபாசிட் இல்லாம போனதுதான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இத்தனைக்கும் இந்த உலக அளவில் பெரிய ஒரு நடிகை, பெரிய தெரிஞ்ச ஒரு முகம், அப்பேற்பட்ட ஒரு மனிதனால நம்ம தமிழ்நாட்டுல வீழ்ச்சி தான் காண முடிஞ்ச தவிர எழுச்சியை கண்டெடுக்க முடியல. ஆனா அந்த எழுச்சி இந்த விஜய் வந்து அதை தூக்கி நிறுத்துவாரா? இவருக்கு கமலஹாசனோட ரசிகர் பந்தங்களும் ரசிகர்களும் அதிக சப்போர்ட்டுகள் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. மக்கள், அதாவது சின்னம் இளைஞர்கள், இளைஞர்கள் எல்லாருமே விஜய்க்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் இதில் எத்தனை ஓட்டுகள் செல்லும், எத்தனை ஓட்டுகள் செல்லாது? 18 வயது கீழே இருப்பவர்கள் எல்லாம் ஓட்டுகள் போட முடியுமா? இப்பேற்பட்ட கணக்கில் எல்லாம் நமக்கு கூட்டெடுத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் விஜய் முன்ன மாதிரி இல்லை, கொஞ்சம் எழுந்து வர்றது மாதிரி தான் தெரிகிறது. ஆனாலும் கரூர் பிரச்சனைக்கு அப்புறமும் விஜய் கொஞ்சம் எழுந்து வந்திருக்கான்னு தான் சொல்லப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு தனித்து போட்டியிட்டால் விஜயால் வெற்றி பெற முடியுமா என்பதற்கான சந்தேகம் தான் இப்ப மக்கள் மத்தியில் ஒரு பயத்தையும் ஒரு அச்சுறுத்தலை தவெக கட்சியிலும் இந்த விஷயம் அடிபட்டே கொண்டே இருக்கிறது. இந்த விஷயத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இந்த தவெக கட்சி இதில் நுழைஞ்சு 2026ஆம் ஆண்டு அத்தனை சீட்டுகளை எப்படி பிரித்து கொடுக்க போகிறது, எத்தனை கூட்டணி அமைக்கப் போகிறது என்றால் நமக்கு புரியல. வாங்க ஃப்ரெண்ட், நமக்கு 2026ஆம் ஆண்டு அதுவரை வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். யார் வரப்போகிறா, நீயா நானா அப்படின்ற ஒரு போட்டி இங்கே பயங்கரமான விஷயத்துல இருக்கிறது. அரசியல் மீண்டும் மீண்டும் சூடுபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இது என்ன மாதிரி நம்ம சிந்திக்க போறோமோ தெரியல. வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.